என்னுடைய யூடியூப் நண்பர் ஒருத்தர், நீங்களும் லைவ் போடுங்க, லைவ் போட்டிங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க, அதன் மூலமாக நீங்கள் யூடியூப்பில் கெயின் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏற்கனவே பல முறை நான் லைவ் போட்டிருக்கேன். போட்டிருந்தாலும் கூட அந்த அளவுக்கு வீச்சாக வந்து போனதே இல்லை. ஒரு 10 பேர், 20 பேர், 30 பேர், 50 பேர் அந்த லெவலில் மட்டும்தான் போகும். அதனால் நமக்கும் இந்த லைவ் போடுறதுல ஒன்றும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ரெண்டாவது, அதன் மூலமாக நமக்கு சப்ஸ்கிரைபர்ஸும் அதிகம் வரதில்லை. மற்றபடி பைசாவும் எதுவும் நமக்கு கிடைக்க போகிறதில்ல. அதனால தான் நானும் லைவ் போடாமல் இருந்தேன். ஆனால் இந்த யூடியூப் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் 3 வகையான கண்டென்ட்டையுமே அவங்க எதிர்பார்க்குறாங்க. என்னென்ன கண்டென்ட் அப்படின்னாக்கா, ஷார்ட்ஸும் போடணும், ஃபுல் வீடியோஸும் போடணும், லைவும் போடணும். இது மூன்றையுமே போட்டால் மட்டும்தான் அவர்களுடைய வீடியோ, எந்த வீடியோ போட்டாலும் ஓரளவுக்கு மக்கள் மத்தியில் கொண்டு போய் அவங்க காட்டுவாங்க. அப்படி இல்லைனாக்கா அதை காட்ட மறுத்துருவாங்க. அதனால தான் நம்ம லைவ் போடுற மாதிரி வருது. இப்போ நம்ம போடக்கூடிய லைவில் பெரும்பாலும் யார் வந்து பார்ப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு கிடையாது. 1-2 பேர் கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க. ரெண்டாவது, இப்படி லைவ் போட்டோம் அப்படின்னாக்கா ஒரு சிலர் லைவ் போடுறாங்க, ஆயிரக்கணக்கான பேர் வராங்க. வந்து அவங்க வந்து மெசேஜ் போடுறாங்க, ஹாய் போடுறாங்க. அவங்கள பற்றி இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, இவங்கள பற்றி அவர்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. இப்படி மாறி மாறி பேசும் பொழுது கண்டிப்பாக அந்த லைவ் சிறப்பாக போகுது. நீண்ட நேரத்துக்கும் அது போயிட்டு இருக்கிறதுனால அடுத்தடுத்து யூடியூப்காரங்களும் மற்றவர்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்குறாங்க. பட் ஆனால் நம்ம போடக்கூடிய லைவில் அந்த மாதிரி யாரும் வந்து மெசேஜ் போடுறதில்ல. அப்படியே 1-2 மெசேஜ் போட்டாலும் கூட கரெக்டாக அவங்க மெசேஜ் போடுற டைமுக்கு நமக்கு ஏதாவது ஃபோன் வந்துடுது. அந்த ஃபோனை அட்டன் பண்ணிட்டு திருப்பி வந்து பார்க்குறப்ப யாருமே இருக்க மாட்டேங்கிறாங்க. அதனால நம்ம லைவ் போடும்போது ஃபோன் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதும் ஒரு விஷயமா இருக்குது. அப்படியே ஃபோனே வரலை அப்படின்னாலும் கூட நம்மள்ட்ட வந்து பேசுகிறவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்கா, ஒரு ஹாய் போடுறாங்க. நம்மளும் ஹாய்ன்னு சொல்கிறோம். உங்கள் பேர் என்ன, எந்த ஊர் என்னன்னு கேட்குறோம். அவங்க பதில் சொல்லிட்டு டக்குன்னு கடந்து ஓடி போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் நின்று கவனிக்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது, நமக்கும் என்ன பேசுறது, அவர்களை நிறுத்தி கேட்க வைக்கக்கூடிய அளவுக்கு நாம் என்ன பேசுறது அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. நமக்குன்னா எனக்கு தெரியல. எப்படி உங்களை வந்து வர்றவங்களை எப்படி நிறுத்தி வைக்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அதனால தான் இப்போ நம்ம லைவு போடுறத குறைச்சிட்டோம். சுத்தமாகவே போடுறதில்ல அப்படிங்கிறது தான் உண்மை. இன்றைக்கி ஏதோ ரொம்ப காலையிலேருந்து ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்கும், ஒன்றும் வேலை இல்லை. அதே போல் இந்த ஆட்டோக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. நானும் எல்லாருடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், அவங்களுடைய வீடியோக்கெல்லாம் பார்க்குறேன். நிறைய மெசேஜ்லாம் சொல்கிறாங்க. அதாவது மக்களுக்கு தேவையான விஷயங்களையும் சொல்கிறாங்க. தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், ஆட்டோக்காரர்கள் எப்படிப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்கிறாங்க அப்படிங்கிறதை பற்றியெல்லாம் நிறைய, அதாவது காட்சியாகவே நடித்து அதை வெளியிடுறாங்க. அதெல்லாம் ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்குது. அதனால் நாமளும் அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நானும் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கேன். பட் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. ஃபஸ்ட்டு நான் மியூசிக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசினேன், பாடல்கள் நிறைய பாடி போட்டேன். அதன் மூலமாக தான் எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க. ஆனால் அதில் என்ன சிக்கல் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, காப்பிரைட்டு கண்டென்ட்டாக போச்சு எல்லாமே. கிட்டத்தட்ட ஒரு 500 வீடியோக்கு பக்கத்தில் நான் போட்டிருந்தேன். அந்த 500 வீடியோவுமே காப்பிரைட் கிளைம் வந்துடுச்சு. அப்போ காப்பிரைட் கிளைமை வச்சுக்கிட்டு நாம் யூடியூப் மானிட்டைஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறதுனால அப்புறமா அந்த வீடியோக்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக டெலீட் பண்ணிட்டேன். ஒரு 10 10 வீடியோவாக டெலீட் பண்ணி மொத்த வீடியோக்களையும் டெலீட் பண்ணி முடிச்சிட்டேன். அதன் பிறகு வந்து அரசியல் ரீதியாக, பொலிட்டிக்கல் ரீதியாக நிறைய விஷயங்கள் பேசி போட்டேன். அது பெரிய அளவுக்கு ரீச் ஆகலை அப்படின்னாலும் கூட ஓரளவுக்கு ஒரு 1000 வியூஸ், 500 வியூஸு இந்த மாதிரி போன வகையில் எனக்கு மானிட்டைஸ் கிடைச்சிருச்சு. என்னோடய சேனல் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட சேனலாகவும் யூடியூபோட பார்ட்னராகவும் என்னுடைய சேனலை ஏற்றுக்கிட்டாங்க. அதன் மூலமாக இப்போ எனக்கு டெய்லியுமே நான் போடக்கூடிய வீடியோக்கள் எந்த அளவுக்கு வியூஸ் போகுதோ அதை பொறுத்து சில பைசாக்கள் வந்து எனக்கு கிடைக்கும், பணம் கிடைக்கும். ஆனால் நான் போடுற வீடியோக்கெல்லாம் வியூஸ் போகுதா அப்படின்னாக்கா ரொம்ப கம்மியாக தான் போகுது. ஃபுல் வீடியோஸ் இப்போ நம்ம போடுறதில்ல. லைவும் இப்போ இந்த லைவ் போடுறதுக்கு முன்னாடி போனீங்கன்னாக்கா ரொம்ப மாதத்துக்கு முன்னாடி தான் லைவ் போட்டிருப்பேன். அப்போ லைவ் மூலமாகவும் நமக்கு வருமானங்கள் இல்லை. ஃபுல் வீடியோஸும் நம்ம போடுறதில்ல. ஏன்னா அந்த பொலிட்டிக்கல் கண்டென்ட் எடுத்து பேசும்போது நிறைய பிரச்சனைகள் வருது, நிறைய எதிர்ப்புகள் வருது. அது எல்லாத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ணி போடுற அளவுக்கு கண்டென்ட்டை ரெடி பண்ணுற அளவுக்கான நேரங்கள் வந்து நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே நேரம் கிடைச்சா கூட அந்த கண்டென்ட்டை பேசுவதற்கான ஒரு இடம் அமைய மாட்டேங்குது. இப்படி பல பிரச்சனைகள் எனக்கு இருக்கிறதுனால நான் லைவும் போடுறதில்ல, ஃபுல் வீடியோஸும் போடுறதில்ல, ஷார்ட்ஸ் மட்டும்தான் போடுறேன். ஆனால் அந்த ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடியெல்லாம் ஒரு 1000 வியூஸ் போச்சுன்னா குறைந்தபட்சம் 80 பைசா தருவாங்க. இப்போ ஒரு 10,000 வியூஸ் போச்சுன்னா ரூ. 8 அந்த ரேஞ்சில் முன்னாடி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆக்கிட்டாங்க அப்படின்னாக்கா, 1000 வியூஸுக்கு வெறும் 30 பைசா மட்டும்தான் கொடுக்குறாங்க. வெறும் 30 பைசா. 1000 வியூஸ் போச்சுனாக்கா 30 பைசா. அதனால இப்போ நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே 1000 வியூஸ் போகுது. இருந்தாலும் கூட வெறும் 30 பைசா அப்படிங்கிறப்ப ஒரு நாளைக்கு 5 வீடியோ போட்டோம்னா ரூ. 1.50 தான் ஒரு நாளைக்கு நம்ம அதன் மூலமாக சம்பாதிக்க முடியும் என்கின்ற ஒரு சூழல்ல தான் என்னுடைய சேனல் இருக்கு. ஆனால் லட்சக்கணக்கான வியூஸ் போகுது அப்படின்னாக்கா அவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். ஏன்னா 1,00,000 வியூஸுங்கிறப்ப அவங்களுக்கு ரூ. 3,500 என்னமோ ரூ. 350 வரும். 1,00,000 வியூஸ் போச்சுன்னா ரூ. 350, ரூ. 300 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வரும். அது மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு 10 வீடியோ போட்டாங்கனாலே அதில் ஒரு 3000 4000 அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் நமக்கு அப்படிப்பட்ட வாய்ப்புகளெல்லாம் இல்லை. அதனால தான் நாம் வந்து இந்த யூடியூப்பில் அதிக நேரத்தை செலவிடுவதற்கு வாய்ப்புகள் இல்லாமல் போச்சு.
சொல்லு எங்கே? அங்கே தயவு செஞ்சு அங்கே போகிறதுக்கு போகாம இருக்கலாம். ஆமா, எங்க மாமா நல்லா இருக்கும் சாப்பிட? ஆ?